அருணகிரிநாதர் அருளிய வேல் விருத்தம் பாடல் எண் ஐந்து. ஆலமாய் அவுணருக்கு அமரருக்கமுதமாய் ஆதவனின் வெம்மை ஒளிமீது அரிய தவமுனிவருக்கு இந்துவில் தண்ணென்ற அமைந்த அன்பருக்கு முற்றா மூலமாம் வினை அறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்து இந்திரர்க்கும் எட்டா முடிவில் ஆனந்த நல்கும் பதமளித்து எந்த மூதண்டமும் புகழும் வேல் ஏலமா யானையின் கோடதிர் சொரிமுத்தும் இன்பணைகள் உமிழும் முத்தும் இனிவாடை மான்மதம் அகிலோடு சந்தனம் இலவங்க நறவமாருண் தாலமாமரமுதற் பொருள் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழன் ஐயன் தனிநடம்புரி சமரமுருகன் ஆறுமுகன் குகன் சரவணக்குமரன் வேலே. இந்த பாடலுக்கு பொருள், முருகனின் வேல் அசுரரை அழிக்கும், அன்பர்களை காக்கும். எனவே அது அவுணருக்கு, அவுணர்னா அசுரர்கள், ஆலகால விஷம். அவனை துதிக்கும் தேவர்களுக்கு அமுதம் போல் புத்துயிர் தரும். ஆதவனின் வெப்பத்தை விட தங்கள் தவ வலிமையின் வெப்பத்தால் ஜொலிக்கும் அரிய தவ முனிவர்களுக்கு தன் என்று சந்திரனாய் குளிர்ச்சியை தரும். அடியார்களின் முற்றுப்பெறாத வினைகளை அறுத்து அவர்களின் அகபுற பகைகளை நீக்கி அவர்களுக்கு இந்திரனுக்கே எட்டாத அழிவில்லாத பேரின்ப பதவியை தரும். இந்த வேலை அண்ட சராசரங்கள் போற்றுகின்றன. இது யாருடைய வேல்? பெரிய யானைகளின் தந்தங்களிலிருந்து சொரியும் முத்துக்களும் இனிய மூங்கில் கம்புகள் உமிழும் முத்துக்களும் இனிய வாசம் மிகுந்த கஸ்தூரி, அகில், சந்தனம், இலவங்கம் மற்றும் தேன் போன்றவைகளையும் பனை, மா போன்ற மரங்களையும் தன் சொத்தாக கொண்ட வேடர் குலப்பெண் வள்ளியை மகிழ்ச்சியுடன் மணந்த மணாளன், போர்க்களத்தில் தனி நடனம் புரியும் முருகன், ஆறுமுகன், குகன், சரவணன், குமரனின் வேல். வேல் வேல் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.